அருமையா முட்டி போடுற பாருப்பா, அருமையா முட்டி போடுற பாருப்பா.
அடாடா என்ன அடக்கம்.
என்ன ஒரு அடக்கமா முட்டி போடுற பாரு. ஏய், அருமையா முட்டி போடுறேன்னு கேள.
ஐயோ பையன் போதும்.
என்ன போத போதான் தான் இறங்கும் உனக்கு. வாழ்த்துங்க
அம்மா
ஏம்மா
திருமணம் இருவருக்கும், எனக்கும்
யார் யாருக்கா?
டேய்,
அவருக்கும்.
எங்க வீட்டு மருமகன் நீயா?
ஆமா, என்ன பாத்துக்க
குத்து விளக்கு, குத்து விளக்கு, குத்து விளக்கு.
எம்மா எம்மா, நீ மட்டும் எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தன்னு வச்சுக்கோ.
என்ன ஏந்திரி என்ன
வந்தா
எந்த நேரமும் வீட்டுல
ஐயோ வீட்டுல ஜே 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 ஜேன்னு ஆம்பளை பசங்க என்ன
என்னத்துக்கு இருப்பானுங்க?
மாமனார் பசின்னு சொன்னா போதும்.
சொன்னா போதும்.
போதும்.
ஐயோ மருமக சூத்துல துணி நிக்காது. அப்படியே உம் ஜனந்தான் அதிகமா இருக்குது.
என்னத்துக்கு அதிகபட்சமா இருக்கிறாங்க.
மாமனாரை தூக்கி போய் பாத்ரூம்ல உட்கார வச்சு
பாத்ரூம்ல
வச்சுட்டு
நீ தோசைய சுட்டு சுட்டு போடுவே, உங்க மாமனார் புட்டு அதுல தொட்டு தொட்டு சாப்பிடுவாரு.
போடுவேன். ம்,
எனக்கு அப்படியே சொட்டு.
என்னத்த ஓய்வு போகுது. வா ஏந்திரி.
மனோ
என்ன பல்லு பாட முடியலையா?
ம்,
பல் உள்ள செய்யுங்க.
அம்மா நாடு நாடா சுத்திக்கிட்டு வர இவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்க்கணும்னு ஒருத்தான் பல்லு மேல ஒருத்தவன் பல்லு வந்து தொங்கிங்கிறது. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு தான் லோல பட்டு கிடக்கிறேன்னா யாரு வருவாங்களோ?
வாரி அடிக்குதாடா வாரி. டேய், அவனே செஞ்சு வச்சுக்கிறான் நம்மளுக்கு.
உக்காந்து அவர்தான்
ஐயோ, யாரும் போய் எவனோ நம்மளுக்கு செஞ்சு வச்சுக்கிறான். நான் ஏன் பிறந்தேன்?
ஊரு சோத்த துன்றத்துக்கு போறது.
அதை தோன்றதுக்கு கூட கொஞ்ச நேரத்துல இருந்திருக்க மாட்டேன் பொழுது. நானு நேரம் போய் சேர்ந்துருப்போம் பொழுது ஒரே அடி. எனக்கு ஒரு மகன் பிறப்பா.
இளையராஜா செஞ்சுட்டாரு. பாரு பாரு.
திரும்பி பாடவா? எனக்கு ஒரு மகன் பிறப்பா.
வா
அப்படி கிடையாது. எனக்கு ஒரு மகன் பிறப்பா. எப்படி தெரிதா இல்லையா? எப்படி தெரிதா இல்லையா?
வேணான்னு பாருங்க.
எனக்கு ஒரு மகன் பிறப்பா.
விழுகிறாரு.
பொதுவாக என் மனசு தங்கம்.
கோமலத்தை அவுத்து விட்டா
யாரா நானா கோமணம் கட்டுறேன்? நானாடா?
அந்த காலத்துல கட்டுவாங்க.
யாரு நீ? யாருன்னு தெரியாது. வந்தது வராத்தமா ஏடா கூடமா பேசிக்கிற? யாரா நீ?
ஏடா கூட பார்த்தா நடந்திருக்கும்.
ஆ யாரு?
அமரபுரி நாடு,
ஆ அண்ணாட்டு
அந்நாட்டு மன்னர் நான் இல்லை,
நீங்களா? யாரு?
அந்நாட்டு வாட்ச்மேன்.
வாட்ச்மேனா? வாட்ச்மேனு நான் யாரு தெரியுமா?
என்ன காரி துப்புறீங்கன்னா நீங்க பெரிய ஆளா தான் இருப்பீங்க. ஐயா நீங்க யார் ஐயா?
மரகதபுரி நாடு.
யார் பாடு?
ஏ யாரு நான் சொன்னா? மரகதபுரி நாடு,
மரகதபுரி நாடு மன்னா மன்னா படைத்தளபதி சூரியாவது அமைச்சர் மெய் காப்பாளர், அப்புறம் யாரு தாங்க?
அந்நாட்டு மன்னர். அது நான் இல்லை, படலாம் எதுவும் இல்லை, அதுவும் கிடையாது. அட அதுவும் நான் கிடையாது. அட அதுவும் நான் கிடையாது. வேலைக்காரன்.
வாட்ச்மேன் என்ன வேலைக்காரனா? அவன் அவன் பணம் கட்டிட்டு லோன் போட்டு நடக்கிறான்.
சரி விடு, சரி விடு, கோவப்பட. ரெண்டு பேரும் ஒரே துறையில வேலை செய்யறோம்.
ஆமா, இவர் அடிச்சு போட்டா இவர் புடிங்கி போடுவார்.
அதே தான் வந்த நோக்கம்.
எதிர்கால் வீக்கம்,
எனக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல வீங்கி இருக்கா.
கால் மட்டும்தானே வீக்கம்.
ஏய் வந்த நோக்கம், வந்த நோக்கம்.
ஐயா இதெல்லாம் வாடகைங்களா?
எது வாடகா?
ஷூ எடுத்து ஆளு சாக்ஸ் வாங்கி கொடுக்குறீங்க.
சாக்ஸ் யாரு போடுறா? சாக்ஸ் போடாதான் பேச நிப்போம்.
பேசினே தான் போயிருக்கோம். ஐயா இது மரகதபுரி நாடு தானே?
ஆமா வந்த நோக்கம்.
என் நாட்டு இளவரசர் மிர்லி
மிர்லின்னு ஒரு பேரா? இளவரசர் என்ற முரளி.
முரளி,
அதுக்கு
அவருக்கு பெண்ணு தேடிக்கொண்டு
அடடே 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 அடடே. நானும் இந்த விஷயமா தாங்க ஆழ்ந்து கிடக்குறேன்.
புரியலையே.
எங்க நாட்டு இருளிசி
இளவரசி.
ஆ அவங்கதான் அவங்கதான் அவங்களுக்கு மாப்பிள்ளை தேடின்னு வரேன்.
ஆ நான் பொண்ணு தேடுறேன்,
ஆ நான் மாப்பிள்ளை தேடுறேன்.
டேய் ஃபர்ஸ்ட் முடி வெட்டினியா?
பொண்ணு போட்டா
பொண்ணு போட்டாதான்.
டேய் நான் உனக்கே நான் முடி வெட்டினியா?
ஐயோ ஏங்க இதுல தேடி கண்டுபிடிக்க முடியாது. இது உள்ள இருக்குது பொண்ணு போட்டோம்.
பொண்ணு பேரு நாங்க
மரகத மாலா.
மரகத மாலா.
மாப்பிள்ளை போட்டோ வச்சுக்கிறா.
முரளி மரகத மாலா.
ஆ மாப்பிள்ளை போட்டோம்
முடி வெட்டினியா?
இது உள்ள இருக்குதுங்க,
ஏடா முடி வெட்டாம டேய்.
எப்படி நான் அந்த பேக்கில் உள்ள வச்சுட்டேன்.
நான் வச்சுட்டேன் உள்ள.
சரி சரி.
வருகின்ற வெள்ளிக்கிழமை தாலியா இருக்கணும்.
ஆ யாருக்கா?
ஏய் கலை
தாலி வாங்க ஏற்பாடு செய்யணும்.
உண்மைதான்.
நிச்சயதார்த்தம்.
ஆ புறப்படு.
தாய் அன்பு, ஓடிவா ஓடிவா ஓடிவா. அம்மா எனக்கு மகளை கேட்ட மங்கையை பார்த்து விட்டாயா? ஏய், என்ன வச்சுற வாயில?
வாடா, என்னடா?
அழுவதா லாபம்.
ஐயோ ஐயோ,
ஐயா, நாடு நாடாக சுற்றி சென்று மரகதபுரி நாடு, அந்நாட்டு இளவரசர் மரகத மாலா.
நாடு சுற்றி பார்த்தாய் அப்படியா? மாலாவா? அடே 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 அடே, புகைப்படத்தை பார்த்து இந்த புகைப்படத்துல பெண் அழகா இருக்கா, நேரில் பார்த்தா எப்படி இருக்கும்?
மரகத மாலா
பிரைன் நிச்சயம் பண்ணணும்.
நிச்சயதான் பாருங்க.
ஆமா. ஆ
ஐயா
ஐயா,
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உடைய மகளை புகைப்படத்தை பார்த்தேன். என் மகனுக்கேற்ற மங்கை அவள்தான் என்று முடிவும் செய்து விட்டேன்.
உன்னுடைய மகனுடைய புகைப்படத்தை பார்த்துங்க, மன நிறைவா இருந்தது.
அப்படியா?
என்னுடைய மகளை உன்னுடைய மகனுக்கு கொடுக்கறதா ஏற்பாடு பண்ணிட்டேன்.
இருந்தாலும் உங்களுடைய மகளை புகைப்படத்தை தான் பார்த்திருக்கின்றேன்.
ஆமா, இவ்வளவுதானே மகளே மரகதமாடா
ஒரு முறை நேரில் பார்க்க வேண்டும் ஆசை. ஆமா ஐயா. அம்மா இளவரசி அம்மா, ஓடியா ஓடியா ஓடியா.
எங்கம்மா இருக்கிறே மகளே? வருங்கால மாமனார் வந்திருக்கிறாரம்மா, வணங்கி
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. ஆஹா ஆஹா, என்ன அழகு தேவதை.
எப்படி என்பது
சரிம்மா, நீ சென்று ஓய்வெடுத்துக்க.
பொண்ணு சூப்பரா இருக்குதுங்க.
ஆமா,
அங்க கட்டினா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய். இங்க
எல்லா பொண்ணும் ஒரே மாதிரி இருக்கு.
என்ன ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்
ஒரு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் அது.
எங்க நாட்டுல வட திசையில
அவன் மென்டலுங்க.
என்னமா சொல்ல வராரு நீங்க?
இல்ல, அவன் மென்டல், கொஞ்ச நேரம் மென்டல் ஆயிட்டான்.
சரி, என் மகள் எப்படி?
கம்பெனியும் மென்டல் கம்பெனி.
நீ போய் ஓய்வு எடுத்துக்கமா போமா.
ஐயா, உடைய மகளை திருமணம் முடிக்க இதுவே நிச்சயம், இதுவே பரியும்.
ஐயோ
நான் மென்டல், அவர் லூசுங்க. லூசா போட்டுக்கிறாரு.
ஐயா, என்னையா தவறுது?
லூசு
ஐயா, தவறா நினைக்க வேண்டாம்.
லூசு, கை லூசு.
ஒரு பெரிய இடத்தில் சம்மதம் செய்கிறோம் என்று
குடிச்சிட்டு வராதடான்னு சொல்லணும். கோயில் கூட பார்க்காத வாட்டுக்கால ஊற்றி காலத்து பிடிக்கிறியாடா. என்னடா நினைப்பாங்க? அப்படியே ஜன அப்பா தானே
பேசுறேன். ஐயா, தவறா நினைக்க வேண்டாம்.
பக்கத்துல உக்காந்துக்கிறவங்க ஒரு கட்டிங் கொடுத்தா தான்.
சற்று கை நடுக்கும், வேற எதுவும் இல்லையா?
கை நடுக்குதானே
உடைய மகளை திருமணம் முடிக்க இதுவே நிச்சயம், இதுவே பரியம் ஐயா.
ஐயா?
ம், எனது உங்களது.
பெண் உனது பொன் எனது, பெண் உனது பொன் எனது, பெண் உனது பொன் எனது.
ஆமையா, ஆகட்டும் ஐயா.
சாப்பாடு உங்களுக்கு, சாம்பார் எங்களுக்கு.
அப்படி போதும் போதும்.
ஒரு வெள்ளிக்கிழமை திருமணம், பெண்ணோட வந்துருங்க.
வருகின்ற வெள்ளிக்கிழமை.
புறப்படுங்க.
ஐயோ
பெண்ணை பார்த்து நிச்சயம் செய்து விட்டோம்.
ஐயா,
காசு விட கதை இருக்கின்ற எப்படிடா அவனை மனவரை அழைத்து வருவது?
நான் உண்மையை சொல்ல
அவனை பார்க்க வேணாம்.
ஆய் மனோ, என்னங்க?
கொல்லையில தென்னை மரம் மாமரியில முத்து சொல்லி நாம சேர்ந்தோம்னா ஜோடி நம்ம சேர்ந்த ஒன்னா ஜோடியாக பார்க்க வரும். அடி படுத்தா உறக்கம் இல்லை, நான் பாய் விரிச்சா தூக்கம் இல்லை.
என்னங்க சொல்றீங்க? அப்படியா?
அடி பைங்கிளிய உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
என்ன என்ன
வேடிக்கை பார்த்துக்க.
படுத்தா உறக்கம் இல்லை, பாய் விரிச்சா தூக்கம் இல்லை.
படுத்தா உறக்கம் இல்ல, பாய்விரித்த தூக்கம் இல்ல.
படுத்தா உறக்கம் இல்லை, பாய் விரிச்சா தூக்கம் இல்லை. பைங்கிளிய உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கவில்லை. பைங்கிளிய உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
என்ன சொல்றீங்க?
உதட்டோட உதட்ட வச்சு
ஆனா எயித்து வரேன்டா.
உனக்கு நான் ஒத்த முத்தம் தருவேன் அடி. ஓ தரணும்
ஐயோ,
நான் நித்தம் தவிக்கிறேன். உதட்டோட உதட்ட வச்சு ஒத்த முத்தம் தருவேன் அடி.
உதட்டோட உதட்ட வச்சு ஒத்தா முத்தா தருவேன் நாடி.
உதட்டோட உதட்ட வச்சு ஒத்த முத்தம் தருவேன் அடி. முத்தம் தரணும் முன்னே முத்தம் தவிக்கிறேன். முத்தம். ஆய் மனோ,
பச்சை மாமலை போல் மேனி
ஐயோ சவுங்காய் போச்சு.
பவளவாய்
ஏய், ஏது ஏது டேய் பாத்துறியாடா?
ராமா.
ஐயோ ஐயோ, என் மகன் திருந்தவே மாட்டான். டேய் ஏது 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 கை தட்டா
ஐ
ஆய் மனோ,
தட்டா.
ஐ
என்னங்க நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குன்னு சொல்லலாம்.
ஆ,
மைசார் உலகுக்கெல்லாம்
ஐயோ ஐயோ,
ஆள் அடிபடுங்க சொல்ல பாத்துறியம்மா.
நல்லதா? ஏய், என்னத்துக்கு மறுபடியும் வந்துக்கிற? மானம் கட்டு போய் கூட.
சும்மா வரல.
ஆ,
கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல் இந்நாட்டு இளவரசிக்கு கல்யாணம்.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
மனோ, நான் இருவருக்கு திருமணம்.
சந்தோஷமா இருக்குதுங்க, சந்தோஷமா இருக்குதுங்க.
இருவருக்கு திருமணம். மனோ, திருமணம் சொல்லிட்டாரு, போய் ஆசீர்வாதம் வாங்க மாமனார் வேண்டாம்.
அப்படியா மாமா? என்ன வாழ்த்துங்க, என்ன வாழ்த்துங்க,
ஐயோ டேய், ஒரு அடி தள்ளி ஏறு.
ஐயோ ஐயோ ஐயோ, அருமையா முட்டி போடுறா பாருப்பா, அருமையா முட்டி போடுறா பாருப்பா.
வாழ்த்துங்க.
அடாடா, என்ன அடக்கம்
என்ன ஒரு அடக்கமா முட்டி போடுறா பாரு. ஏய், அருமையா முட்டி போடுறேன்னு கேள.
ஐயோ பையன் போது.
என்ன போதும் போதும் தான் யாருங்க உனக்கு. என்ன வாழ்த்துங்க.
அம்மா.
ஏமா
திருமணம் இருவருக்கும், எனக்கும்
யார் யாருங்க?
டேய்,
அவருக்கும்.
எங்க வீட்டு மருமகன் நீயா?
ஆமா, என்ன பாத்துக்க.
குத்து விளக்கு, குத்து விளக்கு, குத்து விளக்கு.
அம்மா அம்மா, நீ மட்டும் எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தன்னு வச்சுக்கோ.
என்ன ஏந்திரு, என்ன
வந்தா
எந்த நேரமும் வீட்டுல
ஐயோ வீட்டுல ஜே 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 ஜேன்னு ஆம்பளை பசங்க என்ன
என்னத்துக்கு இருப்பானுங்க?
மாமனார் பசின்னு சொன்னா போதும்.
சொன்னா போதும்.
போதும்.
ஐயோ மருமக சூத்துல துணி நிக்காது. அப்படியே ம் ஜனந்தான் அதிகமா இருக்குது.
என்னத்துக்கு அதிகபட்சமா இருக்கிறாங்க.
மாமனாரை தூக்கி போய் பாத்ரூம்ல உட்கார வச்சு
பாத்ரூம்ல
வச்சுட்டு
நீ தோசைய சுட்டு சுட்டு போடுவே, உங்க மாமனார் புட்டு அதுல தொட்டு தொட்டு சாப்பிடுவாரு.
போடுவேன். ம்
எனக்கு அப்படியே சொட்டு.
எல்லாத்தையும் ஓய்வு போகுது. வா ஏந்து.
மனோ, நான் இருவருக்கு திருமணம் என்று என் தந்தை சொல்லிவிட்டார்.
எனக்கு உண்மைதாங்க.
போய் சீக்கிரம் ரெடியாக, சீக்கிரமா
நான் ரெடி ஆயிட்டு வரேங்க. பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வரணும். ரெடி ஆகுறேன்.
டாடா.
சரிங்க, அதெல்லாம் சரியா.
அப்பா, எனக்கு மனோவுக்கு திருமணம் என்று உரைத்து விட்டீர். ஆமா, எந்த நாட்டில் எந்த சத்திரம்?
என்னது? டேய் டேய் டேய்,
நாங்கள் இருவரும் அனுமன் ஊட்டிக்கு தான் செல்ல வேண்டும்.
அட அட திறன் திருநுக்கு போன்ற பையா.
உனக்கும் மனோக்குமா? டேய், உனக்கும்
பாலகுமாரி,
ஆம்பா ராஜகுமாரி நான்.
தாய் முரளி திருமணம் என்று கூறினேனே, மரகத நாட்டு இளவரசி மாலாவுக்கு உனக்கு தானா திருமணம்?
போது நிறுத்துங்கள் அப்பா.
டேய்
மரகத நாட்டு இளவரசி மாலாவிற்கு எனக்கு திருமணமா? வாழ்ந்தால் மனோவோடு, அவளை விட்டு நான் ஒருபோதும் வரமாட்டேன். புறப்படு.
டேய் இந்த பையா,
என்னது?
நான் நெக்கலா வந்தமா பீ தூணுமா வாய் தோச்சுமா வீட்டுக்கு வந்தமா இல்லாத
யாரு சொன்னதை யார் வாய் சொல்றீங்க அம்மா?
டேய்
கொலகார பாவி தேவிடா விடுறா.
யார சொல்றீங்க அம்மா? கொன்னுடுவோம் உன்னை.
பசிக்கு சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்ற ஹோட்டல்லாம் சொந்தமா எழுத முடியுமா?
அது வீட்டு சாப்பாடு, அது
ஐயோ, அந்த
வீட்டு சாப்பாடு அது
அந்த சாப்பாட்டுக்கு தாண்டா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிக்கிறேன்.
டாய் முரளி, மாலா கழுத்த தாலி கட்டவில்லை என்றால் உன்னுடைய தந்தையை உயிரோடு பார்க்கவே முடியாது.
என்றால்
ஆ சாக போறியா?
ஆமாட்டா.
இது மாதிரி புள்ள போட்டு நம்ம எதுக்கு இருக்கணும்? செத்துடுற
தாய், ஒரே மகன் ஒப்பற்ற மகன் என்று உன்னை செல்லமா வளர்த்தனே, எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆழ்வாய் என்று மனதில் மனக்கோட்டை கட்டினேனே.
பேசிக்கினா செத்து
நீ பிறந்த உடனே உன் தாய் இறந்து விட்டார். அன்று முதல் இன்று வரை நான் உயிர் வாழ்ந்ததே உனக்காகத்தானடா. இந்த உலகமே என் மகன் என்று வாழ்ந்து வந்தேனே. அப்படிப்பட்ட மகனே, பெற்றெடுத்த தந்தையை வார்த்தையை கேட்காத போது நான் யாருக்காக உயிரோடு வாழ வேண்டும்? நான் உயிரோடு வாழ்ந்து யாருக்கு என்ன பலன்? மாலா கழுத்த தாலி கட்டவள் என்றால் உன்னுடைய தந்தையை உயிரோடு பார்க்க முடியாது.
என்றால்
பண்ணா
அப்பா வேண்டாம் அப்பா.
நான் ஏன்டா உயிரோடு வாழணும்?
அதான் நீயா சாவ, எங்களை சாவ.
அப்பா, நான் வரவில்லை என்றால் இதயத்தில் உங்கள் உயிரை மாய்த்துக் கொள்வீர்களா?
மாலா கழுத்த தாலி கட்டவில்லை என்றால் உன்னுடைய தந்தையை உயிரோடு பார்க்கவே முடியாது.
ஐயோ ஐயா வேணா ஐயா.
நான் செத்துருவேன்டா, நான் செத்துருவேன்.
அப்பா, முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்த தாயின் முகத்தை பார்க்க முடியாத பாவி அப்பா நான். நீங்கள் தான் அயல் நாடு சென்று வாடா மகனே என்று அனுப்பி வைத்தீர். இருந்தாலும் உங்கள் பேச்சை கேட்டு நாட்டுக்கு வருகின்றேன். மணமேடையில் அமர அந்த பெண்ணின் கேட்டு தாலி தாலி கட்டுவேன். அந்த பெண்ணின் முகத்தை கூட பார்க்க மாட்டேன். ஆனால் ஒன்று, தாலி கட்டி அடுத்தோடையே வந்து விடுவேன்.
ஆனால் என்றால்
மனோவை
டேய் டேய்
என்னை பார்த்துறியாடா? இந்த அமரபுரி நாட்டில் எத்தனையோ சட்ட திட்டம் நான் போட்டிருக்கேன்டா.
சட்டி சுட்டதடா, கை இழுத்ததடா, புத்தி கட்டதடா.
மணி நாலு ஆகலடே.
சுட்டதடா புத்தி கெட்டதடா, நெஞ்சு சுட்டதடா.
இல்லடா.
என் மகனை பார்த்துறியாடா? மணவரைக்கு வருவானா? மணமேல அமருவானா? தொட்டு தாலி கட்டுவானா? மாலா முகத்தை பார்க்கவே மாட்டானா? அடுத்த நிமிடமே மனோ என்று செல்கிறானடா.
மாலை அழகத்து பார்த்த உடனே, மாங்கல்யம் கட்டிய உடனே.
உண்மை தரடா. முகத்தை பார்த்தவனே மனம் திருந்திருவான்.
ஆமாங்க.
திருமணத்துக்கு ஏற்பாடு.